ஓம் சாந்தி. 13-12-2024 இன்றைய சாகார முரளிக்கான முக்கிய கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தனது லட்சியம் மற்றும் லட்சியத்தை வழங்கும் வள்ளலாகிய தந்தையை நினைவு செய்தால் தெய்வீக குணங்கள் வந்துவிடும். பிறருக்கு துக்கம் கொடுப்பது, நிந்தனை செய்வது இவை அனைத்தும் அசுர லட்சணங்கள் ஆகும். இன்றைய கேள்வி, தந்தைக்கு குழந்தைகளாகிய உங்கள் மீது மிக உயர்வான அன்புள்ளது, அதன் அடையாளம் என்ன? பதில், தந்தையிடமிருந்து கிடைக்கும் இனிமையிலும் இனிமையான அறிவுரைகள். இந்த அறிவுரைகளை கொடுப்பதே அவரின் உயர்வான அன்பின் அடையாளமாகும். பாபா கிட்டிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த இனிமையான அறிவுரைகள் அவருடைய உயர்ந்த அன்பின் அடையாளம்னு சொல்கிறாங்க. தந்தையின் முதல் அறிவுரை, இனிமையான குழந்தைகளே, ஸ்ரீமத்துக்கு புறம்பான எந்த தலைகீழ் காரியமும் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்ல, நீங்கள் மாணவர்கள், நீங்கள் தனது கையில் சட்டத்தை எடுக்கக்கூடாது. நீங்கள் தனது வாயிலிருந்து எப்போதும் ரத்தினங்களை வெளிப்படுத்துங்கள், கற்களை அல்ல. ஓம் சாந்தி. தந்தை வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இப்போது இவர்களை, அதாவது லக்ஷ்மி நாராயணர், நன்றாக பார்க்கிறீர்கள். இதுவே லட்சியம் மற்றும் குறிக்கோள். அதாவது நீங்கள் இந்த குலத்தினராக இருந்தீர்கள். எவ்வளவு இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது. ஆகையால் அடிக்கடி இவர்களை பார்க்க வேண்டும். நாம் இப்படி ஆக வேண்டும். இவர்களின் மகிமையை நல்ல விதமாக அறிவீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணர் படத்தை சட்டை பையில் வைப்பதனாலேயே குஷி இருக்கும். உள்ளுக்குள் இரண்டும் கட்டான் நிலை, குழப்பம் இருக்கக்கூடாது. இது தேக அபிமானம் என்று சொல்லப்படுகின்றது. குழப்பம் இருக்கக்கூடிய நிலை தேக அபிமானம். ஆத்ம அபிமானியாகி இந்த லக்ஷ்மி நாராயணரை பார்த்தீர்கள் என்றால் நாமும் இவ்வாறு ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்று புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் இப்படி ஆக வேண்டும் என்று தந்தை புரிய வைக்கிறார். மத்யாஜி பவ, அதாவது இது ஆஸ்தி. இவர்களை பாருங்கள், நினைவு செய்யுங்கள். உதாரணம் சொல்கின்றனர் அல்லவா? ஒருவர் தன்னை எருமை என்று நினைத்தாராம். பிறகு தன்னை எருமை என்றே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாராம். இது நம்முடைய லட்சியம், குறிக்கோள் என்று நீங்கள் அறிவீர்கள். இவர்கள் லக்ஷ்மி நாராயணர் போல் ஆக வேண்டும். இவர்களைப் போல் நாம் ஆகணும். எப்படியாவது தந்தையின் நினைவின் மூலமாக ஆக வேண்டும்.
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா பாபா, நாம் இவர்களை பார்த்து, லக்ஷ்மி நாராயணரை பார்த்து இவர்களைப் போல் நாம் ஆவேன் ஆவேன் நம்ம நினைக்க நினைக்க அது போல் அந்த தெய்வீக குணங்கள் அவர்களைப் போல நாம் ஆகிவிட முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கு தான் அந்த உதாரணத்தை சொல்லியிருக்கிறாரு, அந்த எருமையினுடைய உதாரணத்தை சொல்லியிருக்கிறார். தந்தையின் நினைவின் மூலம் ஆக வேண்டும். மேலும் ஒவ்வொருவரும் தன்னிடம் கேட்க வேண்டும், நாம் இவர்களை பார்த்து தந்தையை நினைவு செய்து கொண்டு இருக்கிறோமா? பாபா நம்மை தேவதையாக ஆக்குகிறார் என்று புரிந்திருக்கிறீர்கள். முடிந்த அளவு நினைவு செய்ய வேண்டும். நிரந்தரமாக நினைவு இருக்க முடியாது என்று பாபா சொல்லவே செய்கிறார். ஆனால் முயற்சி செய்ய வேண்டும். நிரந்தரமான நினைவு இருக்காது, ஆனாலும் அதற்கான முயற்சி செய்யுங்கன்னு சொல்றார் பாபா. இல்லற விஷயங்களின் காரியங்களை செய்தபடியே இவர்களை, அதாவது லக்ஷ்மி நாராயணரை நினைவு செய்தால் தந்தை கண்டிப்பாக நினைவில் வருவார். தந்தையை நினைவு செய்தால் நாம் இப்படி ஆக வேண்டும் என்பது கண்டிப்பாக நினைவில் இருக்கும். இந்த நினைவிலேயே மூழ்கி இருக்க வேண்டும். அப்போது ஒருவர் மற்றவரை ஒருபொழுதும் நிந்தனை செய்ய மாட்டீர்கள். இவர் இப்படி, இன்னார் இப்படி, யார் இந்த விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கின்றனரோ அவர்கள் உயர் பதவியை அடைய முடியாது. அதாவது அடுத்தவர்களை பார்த்து யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படிங்கிறார் பாபா. இவர்களை நினைவு செய்து, லக்ஷ்மி நாராயணரை நினைவு செய்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் இவர்களைப் போல ஆகியே தீருவீர்கள். அனைவரின் வீட்டிலும் இந்த லக்ஷ்மி நாராயணரின் படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எவ்வளவு துல்லியமாக உணர்த்தும் படம். இவர்களை நினைவு செய்தீர்கள் என்றால் தந்தையின் நினைவு வரும். முழு நாளிலும் மற்ற விஷயங்களுக்கு பதிலாக இதையே சொல்லிக் கொண்டிருங்கள். அதாவது இவரை போல ஆகணும் அப்படின்னு அதை மட்டுமே நினைங்கிறார். இன்னார் இப்படி, இதுவா, இப்படி பிறரை நிந்தனை செய்வது, இப்படிப்பட்டவர் இரண்டும் கட்டா நிலையுடையவர் என்று சொல்லப்படுவார். அடுத்தவர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் ரெண்டும் கட்டானா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுவாங்கங்கிறார் பாபா. நீங்கள் உங்களுடைய புத்தியை தெய்வீகமாக ஆக்க வேண்டும். பிறருக்கு துக்கம் கொடுப்பது, நிந்தனை செய்வது, சஞ்சலப்படுத்துவது, இந்த சுபாவம் இருக்கக்கூடாது. இதில் அரைக்கல்ப காலம் இருந்தீர்கள். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு இனிமையான அறிவுரை கிடைக்கின்றது. அடுத்தவர்களை விமர்சனம் செஞ்சு அரைக்கல்பம் வாழ்ந்துட்டீங்க, இப்போ அதெல்லாம் செய்யாதீங்க, அது அசுர குணங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஏன்னா லக்ஷ்மி நாராயணரை போல் ஆகணும்னா அவங்கள போல தெய்வீக குணங்கள் நம்ம இடத்துல வரணுங்கிறதுக்காக பாபா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறார். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு இனிமையான அறிவுரை கிடைக்கின்றது. இதைவிட உயர்ந்த அன்பு வேறு எதுவும் கிடையாது. ஸ்ரீமத்திற்கு புறம்பாக வேறு எந்த தலைகீழ் காரியமும் செய்யக்கூடாது. மாயையின் முதல் காரியம் என்ன பண்ணுதான்? தூய்மையற்றவராக ஆக்குகிறது.
சட்டத்திற்கு புறம்பான நடத்தையால் மிகவும் நஷ்டம் ஏற்படுகின்றது. தன்னைத்தான் பாதுகாத்து கொள்ளாவிட்டால் பிறகு கடுமையான தண்டனைகள் அடைய வேண்டியிருக்கும். தந்தையுடன் கூடவே தர்மராஜாவும் இருக்கின்றார். அவரிடம் எல்லைக்கு அப்பாற்பட்ட கணக்கு வழக்கு உள்ளது. ராவணனின் சிறையில் எவ்வளவு வருடங்கள் தண்டனைகள் அனுபவித்தீர்கள்? இந்த உலகத்தில் எவ்வளவு அளவில்லா துக்கம் உள்ளது. மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்து ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள். மற்ற சந்தேகங்களை மனதிலிருந்து வெளியேற்றுங்கள். எல்லா சந்தேகங்களையும் எல்லாத்தையும் வெளியேற்றிருங்க. பாபா ஒருவரை மட்டும் நினைவு செய்யணுங்கிறார். விகாரத்தில் தள்ளிவிடுவது யார்? மாயையின் பூதங்கள். விகாரத்தில் போனது காரணம் மாயாவின் பூதங்கள். உள்ளுக்குள் இருக்கும் குப்பைகள் அனைத்தையும் நீக்க வேண்டும். மாயையின் தாக்கம் கூட மிகவும் கடுமையானதே. ஆனாலும் அதனை நீக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். மாயாவுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஆனாலும் முயற்சி செய்து கஷ்டப்பட்டாது அதை நீக்கிடுங்கிறார். முடிந்தவரை நினைவின் யாத்திரையில் இருக்க வேண்டும். இப்போது நிரந்தர நினைவு இருக்க வாய்ப்பில்லை. இறுதியில் நிரந்தர நினைவு செய்யும் நிலை வரும்பொழுதுதான் உயர் பதவியை அடைவீர்கள். குழந்தைகளே, அழுக்கான காரியம் செய்து தோல்வியை அடையாதீர்கள் என்று பாபா புரிய வைக்கிறார். நிந்தனை முதலானவை செய்து உங்களின் கதி மிகவும் கெட்டதாக ஆகிவிட்டது. அடுத்தவர்களை குறை சொல்லி பேசி துக்கத்தை கொடுத்து உங்க கதியானது ரொம்ப கெட்டதாக ஆயிடுச்சுங்கிறார். இப்போ சத்கதி ஏற்படும் சமயத்தில் கெட்ட காரியம் செய்யாதீர்கள். ஆத்மாவிற்கு சத்கதி கிடைக்கக்கூடிய நேரம், இந்த நேரத்தில் கெட்ட காரியம் செய்யாதீங்க. பாபா பார்க்கிறார், மாயை கழுத்து வரை விழுங்கிவிட்டது, தெரிவதே இல்லை. நாம் மிகவும் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் புரிந்து கொள்கின்றனர். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. மனம் சொல் செயலால் வாயிலிருந்து ரத்தினங்கள் தான் வெளிப்பட வேண்டும். அழுக்கான பேச்சு பேசுவது கல் போன்றவர் ஆவார். இப்போது நீங்கள் கல்லிலிருந்து தங்கமாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். வாயிலிருந்து ஒரு பொழுதும் கற்கள் வெளிப்படக்கூடாது. பாபா புரிய வைக்க வேண்டியுள்ளது. குழந்தைகளுக்கு புரிய வைப்பது தந்தையின் உரிமை. அதாவது நம்மளை திருத்தி நமக்கு புரிய வைத்து நம்மளை சீர்திருத்துவது அப்பாவின் உரிமைன்னு சொல்கிறார் பாபா. ஆசிரியரின் கடமை அறிவுரை கொடுப்பது. அவர் எது வேண்டுமென்றாலும் சொல்லலாம்.
மாணவர்கள் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. நீங்கள் மாணவர்கள் அல்லவா? தந்தை புரிய வைக்க முடியும். மற்றபடி ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்பது தந்தையின் வழியாகும். உங்களின் அதிர்ஷ்டம் இப்போது தொடங்கியுள்ளது. ஸ்ரீமத் படி நடக்காவிட்டால் உங்களின் அதிர்ஷ்டம் கெட்டுப்போகும். பிறகு பச்சாதாபப்பட வேண்டும். தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்காவிட்டால் ஒன்று தண்டனைகள் அனுபவிக்க வேண்டியிருக்கும், மற்றொன்று பதவியும் குறைந்துவிடும். பிறவி பிறவிகளுக்கு கல்ப கல்பத்திற்கான பந்தயமாகும். இப்போ என்ன நடக்குதோ அதுதான் பிறவி பிறவியாகவும் கல்ப கல்பமாகவும் நடக்குங்கிறார் பாபா எச்சரிக்கை கொடுக்கின்றார். தந்தை வந்து கற்பிக்கின்றார் எனும் பொழுது பாபா நமது ஆசிரியர் என்பது புத்தியில் வர வேண்டும். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என்ற புதிய ஞானம் அவரிடமிருந்து கிடைக்கின்றது. ஆத்மாக்கள் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு என கூறப்படுகிறதல்லவா? 5000 வருடங்கள் கழித்து சந்தித்துள்ளனர். இதில் எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு ஆஸ்தி எடுக்க முடியும். இந்த சங்கம யுகத்தில் எந்த அளவிற்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆஸ்தி எடுக்க முடியும். இப்போ எடுக்கலைன்னா மிக மிக பச்சாதாபப்படுவீர்கள்ங்கிறார். அழுவீர்கள். அனைத்தும் காட்சியாக தெரியும். பள்ளியில் குழந்தைகள் வகுப்பு மாறும் பொழுது பின்னால் அமர்ந்திருப்பவர்களை அனைவரும் பார்ப்பார்கள். இங்கும் கூட மாற்றம் ஏற்படுகின்றது. இங்கே சரீரம் விட்டு சென்று சத்யுகத்தில் இளவரசர்களின் கல்லூரியில் மொழியை கற்றுக்கொள்வார்கள். அங்கே அனைவரும் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அது தாய்மொழி. பலருக்கும் முழுமையான ஞானம் கிடையாது. பிறகு முறையாக படிப்பதும் இல்லை. ஒன்றிரண்டு முறை தவறவிட்டு விடுகிறார்கள். பிறகு அதுவே பழக்கமாக ஆகிவிடுகிறது. மாயையின் சீடர்களுடன் தொடர்பு உள்ளது. சிவபாபாவின் சீடர்கள் மிகச் சிலரே. மற்ற அனைவரும் மாயையின் சீடர்கள். நீங்கள் சிவபாபாவின் சீடர்கள் ஆகினீர்கள் என்றால் மாயையால் சகித்து கொள்ள முடிவதில்லை. ஆகையால் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். கீழான அழுக்கு நிறைந்த மனிதர்களிடம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அன்னப்பறவைகள் மற்றும் கொக்குகள் போல் இருக்கின்றனர் அல்லவா? பாபா இரவில் கூட அறிவுரை கொடுத்தார். முழு நாளில் யாராவது ஒருவரை நிந்தனை செய்வது, பரச்சிந்தனை செய்வது, இதனை தெய்வீக குணங்கள் என்று கூற முடியாது. தேவதைகள் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வது இல்லை. தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆனாலும் நிந்தனை செய்தபடி இருக்கின்றனர். நிந்தனை பிறவி பிறவிகளாக செய்தபடி வந்தீர்கள். இரண்டும் கெட்டான் நிலை.
உள்ளுக்குள் இருக்கின்றது. இதுவும் மனதிற்குள்ளாகவே நடக்கும் சண்டையாக உள்ளது. தனது அழிவை இலவசமாக செய்து கொள்கின்றனர். பலருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றனர். அடுத்தவர்களை நிந்தனை செய்வது, குறைகள் கூறுவது, பேசுறது, பரச்சிந்தனை, இதெல்லாம் தனக்குத்தானே அழிவுங்கிறது ஏற்படுத்திக்கிறோம். இன்னார் இப்படி, இதில் உங்களுடையது என்ன போகிறது? அனைவருக்கும் உதவி செய்பவர் ஒரு தந்தை. ஸ்ரீமத் படி இப்பொழுது நடக்க வேண்டும். மனித வழி மிகவும் அழுக்கானவராக மாற்றிவிடுகின்றது. ஒருவர் பிறரை நிந்தித்து கொண்டிருக்கின்றனர். நிந்தனை செய்வது இது மாயையின் பூதம். நிந்தனை செய்கிறது கூட மாயாவினுடைய ஒரு பூதம். இது தூய்மையற்ற உலகமாகும். நாம் இப்போது தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மை ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவை மிகவும் கெட்ட பழக்கங்கள் அல்லவா? இன்றிலிருந்து தனது காதை பிடித்து கொள்ள வேண்டும். அதாவது தவறை ஏற்றுக்கொள்வது. நம்ம பிரித்து பார்த்து நாம் தவறு செய்கிறோமா, சரியாக இருக்கிறோமா அப்படின்னு புரிந்து கொண்டு அந்த தவறையும் நம்ம ஏற்றுக்கணும். அப்போ அந்த தவறை ஏற்றுக்கிட்ட பிறகு ஒரு பொழுதும் இப்படிப்பட்ட காரியம் செய்யக்கூடாது. அப்படியே செஞ்சிட்டாலும் பாபாவுக்கு தெரிவுபடுத்துங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தந்தை அப்பா காது மற்றும் கண்களை கடனாக பெற்றுள்ளார் அல்லவா? தந்தையும் பார்க்கிறார். அப்போது இந்த தாதாவும் பார்க்கிறார், பிரம்ம பாபாவும் பார்க்கிறாங்க. நடத்தை, சுற்றுச்சூழல் ஒரு சிலருடையது சட்டத்திற்கு புறம்பாக சென்று கொண்டிருக்கிறது. தந்தை இல்லாதவரை அனாதை என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் தம் தந்தையையும் அறிவதில்லை, நினைவும் செய்வதில்லை. முன்னேறுவதற்கு பதிலாக இன்னும் கெட்டுப் போகின்றனர். இதனால் தம் பதவியை இழக்கின்றனர். ஸ்ரீமத் படி நடக்காவிட்டால் அனாதைகள் ஆவார்கள். பாபா மற்றும் பாபா சொல்கிறபடி நடக்கலைன்னா அவங்க அனாதைகள்னு பாபா மென்ஷன் பண்ணுறார். மேலும் பாபா சொல்கிறாங்க, தந்தையிடம் கூட பொய் சொல்லி விடுகிறார்கள். பலியானார்கள் என்றால் தனது பற்றுதலை நீக்க வேண்டும். பாபா கிட்ட பலியாகிட்டோன்னா எல்லாத்திலும் இருக்கக்கூடிய பற்றுதலை நீக்கணும். சொத்து முதலானவற்றிலிருந்து கூட பற்று விடுபட வேண்டும். இப்படிப்பட்ட பந்தனத்திலிருந்து விடுபட்டவர்கள் சிவபாபாவை தன்னுடையவர்களாக ஆக்கினார்கள். தத்து எடுக்கின்றனர் அல்லவா? இவர் நமது தந்தை, ஆசிரியர், சத்குருவாக இருக்கின்றார். அவருடைய முழுமையான ஆஸ்தியை அடைவதற்காக நாம் அவரை நம்முடையவராக ஆக்குகிறோம். யார் குழந்தைகளாக ஆகின்றனரோ, சிவபாபாவின் குழந்தைகளாக யார் ஆகிறாங்களோ அவர்கள் ஆதி சனாதன குலத்தில் கண்டிப்பாக வருவார்கள். ஆனால் பிறகு அதில் பதவிகள் எவ்வளவு இருக்கின்றன. அந்த குலத்தில் வந்தால் கூட பதவிகள் நிறைய இருக்குதுங்கிறார். எவ்வளவு தாசதாசிகள் இருக்கின்றனர். ஒருவர் மற்றவர் மீது அதிகாரம் செலுத்துகின்றனர்.
தாசிகளிலும் வரிசை கிரமமாக ஆகின்றனர். அரச குலத்தில் வெளியில் இருக்கும் தாசதாசிகள் வரமாட்டார்கள் அல்லவா? யார் தந்தையுடையவர்களாக ஆகின்றனரோ அவர்கள் ஆகின்றனர். பைசா அளவும் மதிப்பு பெறாத புத்தியற்ற குழந்தைகளும் இருக்கின்றனர் அப்படின்னு பாபா மென்ஷன் பண்றாங்க. தேகத்தின் அனைத்து பந்தனங்களையும் விட்டு தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். அன்பு வைக்க வேண்டும் என்றால் ஒருவரிடம் வையுங்கள், அப்போது படகு கரை சேரும். தந்தையின் வழிப்படி நடந்து செல்லுங்கள். வாயால் ஞானத்தை கூறிக்கொண்டே இருங்கள். லட்சியத்தை பற்றி கூறிக்கொண்டே இருங்கள். கூர்மையான புத்தி உள்ளவர்கள் உடன் புரிந்து கொள்வார்கள், உடனே புரிஞ்சுக்குவாங்க. மாயை யாரையாவது பிடித்து கொள்கிறது. பிறரை நிந்தனை செய்வது, இழிவுபடுத்துவது இது பலரின் பழக்கமாகும். வேறு வேலை எதுவும் இருப்பதில்லை. அடுத்தவங்களை டீஸ் பண்ணுறதே ஒரு வேலையாக அவங்க வச்சிட்ருக்காங்க. தந்தையை ஒருபொழுதும் நினைவு செய்ய மாட்டார்கள். அது வேலையாக வச்சிட்டு இருந்தாங்கன்னா பாபாவை நினைவு செய்ய முடியாதுங்கிறார் பாபா. ஒருவர் மற்றவரின் நிந்தனை செய்யும் காரியத்தையே செய்து கொண்டிருப்பார்கள். இது மாயையின் பாடமாகும். பிற்காலத்தில் தந்தையின் பாடமோ மிகவும் நேரடியானது. பிற்காலத்தில் இந்த சந்நியாசி முதலானவர்கள் விழித்துக் கொள்வார்கள். ஞானம் இந்த பிரம்மா குமார் குமாரிகளிடம் உள்ளது என்று கூறுவார்கள். குமார் குமாரிகள் தூய்மையாக இருப்பார்கள். பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள். நமக்குள் ஒருபொழுதும் கெட்ட சிந்தனைகள் வரக்கூடாது. பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாகிய நமக்குள் யார் ஒருவரை பற்றியும் எந்த ஒரு கெட்ட சிந்தனைகளும் வரக்கூடாது. பலருக்கு இப்போது கெட்ட சிந்தனைகள் வருகின்றன. அப்படி இந்த கெட்ட சிந்தனை வந்ததுன்னா அதுக்கு பாபா சொல்றாங்க, பிறகு இதற்குண்டான தண்டனையும் மிகவும் கடுமையானதாக இருக்கும். தந்தை நிறையவே புரிய வைக்கின்றார். நாம் எப்படி நடந்துக்கணுங்கிறத பாபா தெளிவாக இனிமையாக புரிய வைக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா தான் நம்முடைய தவறுகள் என்னன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். தந்தை நிறையவே புரிய வைக்கின்றார். ஒருவேளை உங்களின் கெட்ட நடத்தையை பார்த்தால் இங்கே இருக்க முடியாது. சிறிது தண்டனையும் கொடுக்கப்படும். தகுதியை இழந்து விடுகிறார்கள். தந்தையை ஏமாற்றுகிறார்கள். நிலை அனைத்தும் தாழ்ந்து போய்விடும். நிலை தாழ்வதே தண்டனையாகும். நம்முடைய நிலை கீழே இறங்குது பாருங்க, அதுவே தண்டனைன்னு பாபா சொல்றாங்க. தந்தையின் வழிகளின்படி நடக்காததால் இன்னமும் கூட பூதங்களின் பிரவேசமாகின்றது. மிகவும் கடுமையான தண்டனை இப்போதே தொடங்கிவிடக்கூடாது என்று பாபாவிற்கு அவ்வப்போது சிந்தனை வருகின்றது. தண்டனைகளும் கூட மிகவும் மறைமுகமானதாக இருக்கும். கடுமையான நிலை வந்துவிடக்கூடாது. பலர் விழுகின்றனர், தண்டனைகளை அனுபவிக்கின்றனர். தந்தையோ அனைத்தும் சைகை மூலம் புரிய வைத்தபடி இருக்கின்றார்.
தனது அதிர்ஷ்டத்தின் மீது நிறைய கோடுகள் போட்டு குறைத்து கொண்டு விடுகின்றனர். அதிர்ஷ்டம் இருக்குது, ஆனால் தண்டனைகள் அடைந்து நிறைய கோடு தண்டனைகளாக அமைஞ்சிடுது. அதனால் அவங்களுடைய நிலை பதவி எல்லாமே தனக்குத்தானே குறைச்சிக்கிறாங்க. ஆகையால் தந்தை எச்சரித்தபடி இருக்கின்றார். அந்த மாதிரி செய்தாங்க, எச்சரிக்கை கொடுக்கின்றார். இப்போது தவறு செய்யக்கூடிய சமயம் இல்லை. தன்னை சுதாரித்துக் கொள்ளுங்கள். இறுதி நிமிடம் வருவதில் அதிக தாமதம் ஆகாது. நல்லது. இன்றைய தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட்ல பாபா சொல்றாங்க, சட்டத்திற்கு புறம்பான ஸ்ரீமத்திற்கு விரோதமான எந்த ஒரு நடத்தையும் நடக்கக்கூடாது. தன்னைத்தானே சீர்திருத்தி கொள்ள வேண்டும். கீழான அழுக்கான மனிதர்களிடமிருந்து தம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாகவோ ஸ்ரீமத்திற்கு விரோதமாகவோ எந்த ஒரு நடத்தையும் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. அதெல்லாம் புரிஞ்சு சீர்திருத்திக்கோங்க உங்களை நீங்களே. அழுக்கான மனிதர்கள் கிட்ட இருந்து உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட், பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் என்றால் முழுமையாக பலியாக வேண்டும். தனது பற்றுதலை நீக்கிவிட வேண்டும். முழு அர்ப்பணம் ஆகுவதுனா பற்றுதலை நீக்கணும். அப்போதான் பந்தனத்திலிருந்து விடுபட்டவர். ஒருபொழுதும் யாரையும் நிந்தனையோ பரச்சிந்தனையோ செய்யக்கூடாது. அழுக்கான கெட்ட சிந்தனைகளிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அழுக்கான கெட்ட சிந்தனைகளிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். இன்றைய வரதானம், சக்திசாலி ஸ்திதி என்ற ஸ்விட்ச் ஆன் செய்து வீணானவைகள் என்ற இருளை நீக்கக்கூடிய அவ்யக்த ஃபரிஸ்தா ஆகுக. சக்திசாலி ஸ்திதி என்ற ஸ்விட்ச் ஆன் செய்து வீணானவைகள் என்ற இருளை நீக்கக்கூடிய அவ்யக்த ஃபரிஸ்தா ஆகுக. விளக்கம்: எவ்வாறு ஸ்தூலத்தில் லைட்டிற்கான ஸ்விட்ச் ஆன் செய்தவுடன் இருள் நீங்கி விடுகிறதோ அவ்வாறு சக்திசாலி ஸ்திதி என்பது ஸ்விட்ச். இந்த ஸ்விட்ச் ஆன் செய்யும்போது வீணானவைகள் என்ற இருள் நீங்கிவிடும். ஒவ்வொரு வீண் எண்ணங்களை நீக்குவதற்கான முயற்சியிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஸ்திதி சக்திசாலியாக ஆகின்ற பொழுது மகாதானி வரதானிகளாக ஆகிவிடுவீர்கள். ஏனென்றால் வள்ளல் என்பதன் பொருள் சக்திசாலி. சக்திசாலியானவர்கள்தான் கொடுக்க முடியும். மேலும் எங்கு சக்தி இருக்கின்றதோ அங்கு வீணானவைகள் அழிந்துவிடும். சக்தி எங்கே இருக்குதோ அங்கே வேஸ்ட் அது அழிஞ்சு போயிடுங்கிறார். இதுவே அவ்யக்த ஃபரிஸ்தாவின் சிரேஷ்ட காரியமாகும். ஸ்லோகன்: சத்தியத்தின் ஆதாரத்தில் அனைத்து ஆத்மாக்களின் உள்ளபூர்வமான ஆசீர்வாதத்தை பிராப்தியாக அடைபவர்களே பாக்யவான் ஆத்மாக்கள் ஆவர். ஓம் சாந்தி.